கவிதை உயிரே நான் உடைந்தே போகிறேன். கவிதை உயிரே நான் உடைந்தே போகிறேன். உயிரே உயிரே உன்னை நான் உயிரில் வச்சு முழுதாய் வாழ்ந்தேனே. பொழுது விடிந்தாலும் சூரியன் மறைந்தாலும் எரியும் நெருப்பாய் என் தேகம் கொதிக்குதே. சுடுமண்ணில் சுருளும் புழுவாய் துடிக்கிறேனே. கடலின் அலையாய் அடித்து நெஞ்சுள் புகுந்து ஓசை தந்தாய். மடியில் படுத்து பச்சை குழந்தையாய் நித்திரை கொள்வாய். நீ உறங்கிடப் பார்த்தால் தாய்போல் நெஞ்சில் நினைவுகள் கொள்ளும். காற்றாடி போலாகி கரைகிறது நெஞ்சம். கட்டு மரம் போல் காற்றோடு இழுபட்டு காணாமல் போகிறதே. உயிரே உயிரே உன் நினைப்பால் நான் உடைந்தே போகிறேன். உலகம் உன்னையும் என்னையும் பார்த்து கண் வைத்து போனார்கள். இன்று கண்ணிமைகள் மூடாமல் நான் உன்னை தேடுகிறேன். உயிரே உயிரே எங்கே நீ போனாய்? உடைந்தே நான் போகிறேன். சிலந்தி கட்டிய வீடாய் சிதைந்தே நான் வாழ்கிறேன். உயிரே உயிரே உன்னை நான் உயிரில் வைக்க முழுதாய் வாழ்ந்தேனே. உயிரே உயிரே உன்னை நான் உயிரில் வச்சு முழுதாய் வாழ்ந்தேனே. பொழுது விடிந்தாலும் சூரியன் மறைந்தாலும் எரியும் நெருப்பாய் என் தேகம் கொதிக்குதே. சுடுமண்ணில் சுருளும் புழுவாய் துடிக்கிறேனே. கடலின் அலையாய் அடித்து நெஞ்சுள் புகுந்து ஓசை தந்தாய். மடியில் படுத்து பச்சை குழந்தையாய் நித்திரை கொள்வாய். நீ உறங்கிடப் பார்த்தால் தாய்போல் நெஞ்சில் நினைவுகள் கொள்ளும். காற்றாடி போலாகி கரைகிறது நெஞ்சம் என்று கட்டு மரம் போல் காற்றோடு இழுபட்டு காணாமல் போகிறதே. உயிரே என் உயிரே உன் நினைப்பால் நான் உடைந்தே போகிறேன். உலகம் உன்னையும் என்னையும் பார்த்து கண் வைத்து போனார்கள். இன்று கண்ணிமைகள் மூடாமல் நான் உன்னை தேடுகிறேன். உயிரே உயிரே எங்கே நீ போனாய்? உடைந்தே நான் போகிறேன். சிலந்தி கட்டிய வீடாய் சிதந்தே நான் வாழ்கிறேன். உயிரே என் உயிரே எங்கே நீ போனாய்? உடைந்தே நான் வாழ்கிறேன். சிலந்தி கட்டிய வீடாய் சிதந்தே நான் வாழ்கிறேன். சிலந்தி கட்டிய வீடாய் சிதந்தே நான் வாழ்கிறேன். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள், பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். முடிந்தால் நீங்கள் ஒரு லைக் கொடுங்கள். மறக்காமல் நீங்கள் செய்யும் இந்த லைக் வந்து கவிதைகள் எழுதும் போது உந்துவிக்கப்படுகிறேன். ஆகிய முடிந்தவரை நீங்கள் ஒரு மறக்காமல் லைக் கொடுங்கள். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள்.
அன்பான கவிதை ரசிகர்களே, மீண்டும் உங்களை ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். நன்றி. மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.